Uma Riyaz Khan அவர்களோட பையனான ஷாரிக் ஹாசன் அவர்களுக்கு ஆகஸ்ட் எட்டு திருமணம் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை உமா அவர்களே அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க பையன் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்க ஒரு சில ஃபோட்டோஸையுமே அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அதெல்லாம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. பென்சில் படம் மூலியமா tamil சினிமாவுக்கு அறிமுகமாக இருந்தவர் தான் ஷாரிக். அந்த ஒரு படத்தில் வில்லனா சூப்பராகவே நடிச்சிருந்திருப்பார். அண்ட் அந்த ஒரு படத்தை தொடர்ந்து பிக் பாஸ் சீசன் டூவில் இவர் கலந்துக்கிட்டாரு. அண்ட் இதில் ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாலுமே மிகப்பெரிய அளவில் இவரால் சைன் பண்ண முடியலை. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஜோடிகள் அப்படின்னு ஏகப்பட்ட ரியாலிட்டி ஷோஸில் கலந்துக்கிட்டாரு. மீண்டும் நிறைய படங்களில் அவர் நல்லபடியாக நடித்து வந்துட்டு இருந்தார். சமீபத்தில் கூட ஜிகிரி தோஸ்து, நேற்று இந்த நேரம் போன்ற படங்கள் எல்லாம் அவர் நடிச்சிருந்தார். இந்த ஒரு நிலையில் ஷாரிக் அவர்களுக்கு கல்யாணம் அப்படிங்கிற செய்தியை உமா அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அண்ட் அதில் அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, எங்களோட ஃபேமிலியில் புது மெம்பர் ஒருத்தவங்க வர போகிறாங்க. அண்ட் என்னோட குழந்தையான ஷாரிக் அவர்கள் அவனோட தேவதையை கரம் பிடிக்கிற நேரம் வந்தாச்சு அப்படின்னு அவரோட கல்யாணத்தை பற்றி சொல்லியிருந்தாங்க. மேலும் அவர் யாரை கல்யாணம் பண்ணிக்க போறாரு அப்படிங்கிறதையுமே ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அவரோட நீண்ட நாள் காதலியான மரியா அவர்களை தான் அவர் மேரேஜ் பண்ணிக்க போறாரு. அண்ட் இரண்டு வீட்டோட சம்மதத்தோட இந்த ஒரு மேரேஜ் ரொம்பவே கிராண்டாக சென்னையில் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் எட்டு கல்யாணம் இன்னும் ஒரு இரண்டு நாட்கள் மட்டும்தான் இருக்கு. அதற்கு முன்னாடியே ஹல்தி ஃபங்க்ஷன்லாம் கூட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கே எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக வந்துட்டு இருக்கு. riyaz khan அவர்கள் பல வருடங்களாக இந்த ஒரு tamil இண்டஸ்ட்ரியில இருந்து வந்துட்டு இருக்காரு. அவர் வீட்டு கல்யாணம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக ஒட்டுமொத்த tamil இண்டஸ்ட்ரியுமே கல்யாணத்துக்கு வருவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ ரொம்பவே கிராண்டாக ரொம்பவே மாசாக தான் இந்த ஒரு கல்யாணம் இருக்க போகுது. அண்ட் இப்போ tamil சினிமாவில் நிறைய கல்யாணம் நடந்து வந்துட்டு இருக்கு. ஒன்னொன்னையுமே வித்தியாசமாக பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இவங்க குடும்பமும் இந்த ஒரு கல்யாணத்தை வித்தியாசமாக தான் பண்ணலாங்கிற ஐடியாவில் இருக்காங்களாமா. அண்ட் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இவங்க என்ன மாதிரியான கல்யாணம் பண்ண போறாங்க அப்படின்னு. ஷாரிக் அவர்கள் தொடர்ந்து வில்லன் வேடம் எடுத்திருந்தாரு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்கிற மாதிரி நான் நினைச்சேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் விஜய் அவர்களோட அறுபத்தி ஒன்பதாவது படத்தை ஹெச் வினோத் அவர்கள் தான் எடுக்க போறாரு அப்படிங்கிற அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் சமீபத்தில் வெளியாகி இருந்துச்சு. அண்ட் இந்த படம் ஒரு அரசியல் கதைக்களம் கொண்டது அப்படிங்கிறதும் இந்த படம் தான் விஜய் சாரோட கடைசி படம் அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த ஒரு படத்தை முடிச்சதுக்கப்புறம் விஜய் சார் அரசியலில் முழுக்க முழுக்க இறங்க போறாரு. ஸோ இந்த ஒரு படத்தின் மீது எல்லாரோட கண்களுமே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு படத்தில் இப்போ புதுமுக மலையாள நடிகையான மமிதா பைஜு அவர்கள் சேர போறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. ஏற்கனவே இவங்க சமீபத்தில் வெளிவந்திருந்த பிரேமலு படத்தில் மிரட்டி இருந்தாங்க. அண்ட் அதுலேயே தமிழ்நாட்டு பசங்க நிறைய பேர் அவங்களுக்கு பிடிச்சி போச்சு. இவங்க இப்போ விஜய் சாரோட நடிக்க போறாரு அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகி சோசியல் மீடியா ஃபுல்லாகவே பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. இவங்க வயசும் விஜய் சார் வயசும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்கும் ஏஜ். ஸோ இவங்க மகளாக நடிக்க போகிறாங்களா இல்லை வேற ஏதாவது முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நீங்கள் விஜய் சாரோட சிக்ஸ்டி நைன் படத்தில் இவங்க என்ன கேரக்டர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களோட கெஸ்ட்டாக கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.